மக்களே, என்னோட காருக்கு இந்த மாதிரி ஒரு நிலை வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. காரு நம்ம விட்டு போக போகுதுங்க. ஏன்னா அதுக்கான காரணத்தை சொல்ற மக்களே. அதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
மக்களே, காரை விற்க போகிறோம். புது கார் வாங்குறதுனால பழைய காரை விற்க போகிறோம். ஆனால் என்னதான் இருந்தாலும் பழைய மெமரிஸ் எல்லாம் மறக்கவே முடியல.
10 20 போனதுனால
சரிங்க. ஏய், 10 20 ரூபாய் கிளச்சு. எத்தனை வாட்டி ஹேண்ட் பிரேக் போட்டுருவோம், எத்தனை வாட்டி கிஷ்கா கிஷ்கா எல்லாமே பிரேக்கு. அம்மா, மனைவி எல்லாத்தையும் உட்கார வச்சு பிள்ளைங்க பின்னாடி ஒரே லாங் ஜேர்னி. கிட்டத்தட்ட ஒரு 13 இயர்ஸ். ஆனால் சிங்கிள் ஓனர். சரி போ, கொஞ்சம் கொடுக்கறதுக்கு மனசுல பரவாயில்ல.
கொடுக்கறதுக்கு மனசு இல்லை,
பழையன கழிதலும் புதுன புகுதலும் அப்படின்னு பொங்கல் போகியை நினச்சி இது பண்ணிக்க வேண்டியதான்.
நினச்சிக்க வேண்டியதான்.
அது கிட்டத்தட்ட பொங்கல் பக்கமாக தான் வரும்னு நினைக்கிறேன் புது கார். சரி,
அது வரைக்கும் கார் இல்லாத எங்கே போகிறீங்க? நடந்து போகிறீங்களா?
ஏதாவது கால் டாக்ஸி புக் பண்ணிக்கலாம். சரி மக்களே, பாய்.
ஓகே.
வீடியோ பிடிச்சிருந்தா மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பான ஆதரவு கொடுங்க.